அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மருத்துவர்களால, மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மருத்துவரால கைவிடப்பட்ட நோயாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அது சில நோய்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இல்லை அது அவ்வளவுதான், இதுக்கு மேல எந்த வைத்தியமும் கிடையாது, இதுக்கு மேல வைத்தியம் செய்யறது வீண், அவ்வளவுதான், எவ்வளவோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு வைத்தியம் பண்ணிட்டோம். இன்னும் சில புது புது வியாதிகள்லாம் இருக்கு, அது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல இது இப்பதான் ஆராய்ச்சி நிலையில் இருக்குது, ஆரம்ப நிலையில் இருக்குது, இது சம்பந்தமான இன்னும் வந்து முடிவுகள் எல்லாம் பெருசா இல்லை, இதுக்கான மருந்துகள் இப்பதான் கண்டுபிடிக்க ஆய்வுல இருந்துருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கூட நம்ம சில பேர் கேட்டிருப்போம், அப்படிதானே? சரி, இப்ப இந்த மாதிரி நோய், அதாவது புதிய விதமான நோயா இருந்தாலும் சரி, இல்ல பழைய நோய்களாக இருந்தாலும் சரி, ஆனா அந்த நோயுடைய அந்த நிலை அந்த நோயாளிக்கு உச்சபட்சமாகி இதுக்கு மேல அவருக்கு எந்தவித மருத்துவமும் செய்ய முடியாது, அந்த மருத்துவம் செஞ்சாலும் அந்த மருத்துவம் அவருக்கு வீண் தான், கை கொடுக்காது, பலன் தராது, அல்லது அவருக்கு தரக்கூடிய மருந்துகள் வந்து எதுவும் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்ட்டு மருத்துவர்களே என்ன பண்ணுவாங்க, இல்ல இதுக்கு மேல எங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்க, நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருங்க, அவங்க எது எதெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க, இல்ல எப்படி சில வழிமுறைகள் சொல்லி விடுவாங்க. சில என்ன சொல்லுவாங்க, இதுக்கு மேல ஆண்டவன் விட்ட வழி, கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்குங்க, குல தெய்வத்தை வேண்டிக்கங்கன்னு சில சொல்றதை நம்ம காதுல கேட்டிருப்போம் இல்லையா? சரியா? நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்க, முஸ்லீமா இருக்கக்கூடிய நம் மருத்துவரா இருந்தா, இல்ல வேற மாற்று மத சகோதரராக இருக்கக்கூடிய மருத்துவரா இருந்தாலுமே, உங்களுடைய Allah சாமி கிட்ட வேண்டிக்குங்க, நாங்க எங்களுக்கானது எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் எல்லாரும் கேள்விப்பட்ட அல்லது அனுபவப்பட்ட விஷயமா தான் இருக்கும். கரெக்டு தானே? ஆண்டவன் முதல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா அது போன்ற பெரிய முசீபத்திலிருந்து எல்லாரையும், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் Allah என்ன பண்ணும், முழுமையா பாதுகாத்து காப்பாற்றணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அது போல கைவிடப்பட்ட அந்த நோயாளிகளுடைய நிலையை நினைச்சு பாருங்களேன். அவங்களுக்கு எவ்வளவு ஒரு சிரமம் ஒரு பக்கம் இருக்கும், வேதனை, தன்னுடைய நாட்கள் என்னப்படுதுன்னு தெளிவா தெரிஞ்சே அவங்க அந்த வாழக்கூடிய அந்த நாட்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்படித்தானே? ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மெய்ஞான பாதையில பயணிக்கக்கூடியவங்களுக்கு அது பெருசா பாதிப்பு தராது, தனி டாபிக் அது வேற. பொதுவா மனித வாழ்க்கையில மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்ன இருக்கும், மிகப்பெரிய வேதனையா இருக்கும். அந்த வாழும் ஒவ்வொரு நாட்களும் இன்னைக்கு என்னுடைய நாள் முடிஞ்சிருமோ, நாளைக்கு என்னுடைய நாள் முடிஞ்சிருமோ, ஆயுள் முடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு துக்கம், கவலை இருந்துட்டு இருக்கும்.
அடுத்து அவருடைய குடும்பத்தார்கள், அவர் மேல ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் எவ்வளவு வந்து வேதனைப்படுவாங்க. அப்போ அந்த கவலையை அந்த மனிதனுடைய நோயை இன்னும் அதிகமாக்கி முத்த வச்சு அவரை சீக்கிரம் மரணத்தின் வாசலுக்கு கொண்டு போய் சேர்த்துடும் இல்லையா? இப்ப இதெல்லாம் என்ன அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படியே விட்டுறணுமா அப்படின்னா கண்டிப்பா விட தேவையில்லை. இது எல்லாத்துக்கும் நிச்சயமா இன்ஷா Allah ஒரு விமோச்சனம் உண்டு. அதாவது நிச்சயமா ஒரு நாள் எல்லாருக்கும் மரணம் வரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நோய் அது ஒரு காரணம், மரணத்துக்கு அது ஒரு காரணமா Allah வச்சிருக்கிறான், அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா கைவிடப்பட்ட மருத்துவம், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய், அந்த நோயாளிகளுக்கு நம்மளுடைய முயற்சி, மருத்துவர் வைத்தியம் செஞ்சாலும் சரி, நாமளா வந்து அதுக்கான முயற்சிகளை செஞ்சாலும் சரி, முயற்சி தான் மருத்துவருடையது, முடிவு அல்லாஹுடையது, இறைவனுடையது. இப்படித்தானே? ஏன் வைத்தியம் தான் மருத்துவர் வைத்தியம் செய்கிறார், இறைவன் சுகமளிக்கிறார், குணப்படுத்துகிறார். இதுதானே உண்மை. இது மருத்துவர்களுக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில தேவைப்படுற மருத்துவருக்கு மருத்துவ வசதி தேவை உள்ளவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நோய்களுக்கு, அது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் மருத்துவம் தேவையோ அது தாராளமா செய்யுங்க. அதுக்கெல்லாம் நம்ம இதாக சொல்ல, டாக்டர்களால மருத்துவர்களால கைவிடப்பட்ட அப்பேற்பட்ட நோயாளிகள், அது போன்ற நோய்கள் யாருக்காவது இருக்குன்னு சொன்னாலோ, இல்ல வந்து அது போன்ற நோயாளிகள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலோ, கொஞ்சமும் கவலையும் பட வேண்டாம், பயமும் பட வேண்டாம். அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. நிச்சயமா இன்ஷா Allah பரிபூரணமாக அவர்களை அந்த வியாதியிலிருந்து முழுமையாக காப்பாற்றுவதற்கு 100க்கு 99% வாய்ப்புகள் உண்டு Allah நாடினால். அப்ப அந்த முயற்சியை நம்ம செஞ்சு பார்க்கறது தப்பில்லை இல்லையா? அந்த 1% என்னதான் வைத்தியம் இருந்தாலும் நோயே இல்லாட்டியும் மரணம் வர்றது வர்றதுதான், அதுக்குள்ள நம்ம போல. ஆனா முயற்சி நம்ம செஞ்சு காப்பாத்துறதுக்கு நிறைய இருக்குது. அது போன்ற நிகழ்வுகளை என்னுடைய அனுபவத்துல நிறைய நான் பார்த்திருக்கிறேன். அதுக்கு ஒரு 5 விஷயம் செஞ்சா போதும். அந்த 5 விஷயத்தை சரியா ஃபாலோ பண்ணா நிச்சயமா அந்த நோயாளி, அதாவது மருத்துவர்களால கைவிடப்பட்ட அந்த நோயாளிகளை Allah நாடினால் 100க்கு 99% காப்பாற்ற முடியும். இந்த அனுபவம் உங்களையும் பல பேருக்கு இருக்கலாம், சரியா? இது பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது இன்ஷா Allah. சரி, ஹை, இப்ப என்னன்னு வந்துருவோம். முதல்ல அவர் தான் மனசளவுல டாக்டர் அவ்வளவுதான், நமக்கு மருத்துவம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இனி அவ்வளவுதான், நமக்கு மருந்து இல்லை, மருத்துவம் பலிக்காது, வேலை செய்யாதுன்ட்டாங்க, நம்ம கைவிடப்பட்டோம் அப்படின்னு முதல்ல அந்த நோயாளியும் நம்பக்கூடாது, அந்த நோயாளியை சம்பந்தப்பட்ட குடும்பத்தார்களும் நம்பக்கூடாது.
அதாவது மனசுக்கு கொண்டு போக, நீங்க காதுல கேட்டீங்க ஓகே, அதன் மீது முழுமையா என்ன பண்ணாதீங்க, நம்பிக்கை வைக்காதீங்க. அந்த நம்பிக்கையை உங்களை என்ன ஆக்கிரும், அது உண்மையாக்கிரும். ஏன்? செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டுதான் முடிவு செய்யப்படுகிறது. அப்ப அந்த அடிப்படையில முதல்ல நம்பணும், இறைவன் இருக்கிறான். எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடிய பெரிய டாக்டர் யாரு, மருத்துவர் யாரு? இறைவன் Allah. அப்ப அந்த Allah நிச்சயமா என்ன பண்ணுவான், நமக்கு ஷிஃபாவை தருவான் அப்படிங்க அடிச்சு ஆணித்தரமா உறுதியா நம்பணும். சரியா? இப்ப இந்த மாதிரி நம்பிக்கையோடு இருந்துட்டு முதல்ல தினசரி என்ன பண்ணுங்க, முதலாவது விஷயம் 5 நேரம் உங்களுடைய கடமையான தொழுகைகளை சரிவர தொழுது வரணும். தொழுகை என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் அது நோய் இருந்தாலும் இல்லாட்டியுமே 5 நேரம் தொழுகணும். தொழுதுட்டு வரவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஒருவேளை அந்த தொழுகைங்கிற ஒரு விஷயமே இல்லாதவங்க தான் முதல்ல என்ன பண்ணுங்க, 5 நேர தொழுகையில தினசரி தொழக்கூடிய தொழுகையாளிகளை முதல்ல ஆயிருங்க. அப்ப தொழுகையை நீங்க பேணி தொழக்கூடியவர் ஆயிருவீங்களா? 5 நேரமும் அந்த ஃபர்லான தொழுகையில தொழுது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் வழமையா அந்த நோயிலிருந்து முழுமையாக ஷிஃபாவை வேண்டி, நிவாரணம் வேண்டி அல்லாட்ட மனம் உருகி கண்ணீர் சிந்தி துவா செய்யணும். இந்த 5ல முதலாவது இதுதான். சரி, நாங்க ஏற்கனவே ஃபர்லாம் தொழுதுட்டு தாங்க இருக்கிறோம், நாங்க கரெக்டா தொழுதுட்டு தான் இருக்கிறோம், ஆனால் எங்கள குடும்பத்திலேயோ இல்லை எனக்கு அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபரே தொழுகையாளியா இருந்து அவருக்கே அப்படி ஆயிடுச்சுன்னா மனம் தளர்ந்துடக்கூடாது. நீ கடமையான தொழுகைகளை தொழுதீங்க சரி, உபரியான தொழுகைகள், நஃபீலான தொழுகைகள் அதிகமா என்ன பண்ணுங்க, ஹாஜத் நஃபில் தொழுகுங்க, தௌபா நஃபில் தொழுகுங்க. சரியா? இன்னும் எனக்கு பரிபூர்ணமா குணமாயிருச்சுன்னு சொன்னா நான் இத்தனை ரக்காத்துகள் யா Allah உனக்காக தொழுவதற்கு நீயத்து செய்கிறேன், நேர்ச்சை செய்கிறேன்னு நேர்ச்சை வச்சு என்ன பண்ணுங்க, தொழுகையில அதிகமாக்கிட்டு வாங்க. அப்ப தொழுகையின் மூலமாக நீங்க அல்லாஹ்வை நெருங்க முடியும். அதன் காரணமா அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சா இன்ஷா Allah ஷிஃபாவாயிரும். சரியா? இப்ப இந்த தொழுகை இருக்கணும். தொழுகைக்கு பிறகு துவா, அந்த துவா ரொம்ப முக்கியம். மனமுருகி அந்த துவாவை செய்யணும். வெறும் தொழுகை மட்டும் தொழுதுட்டு இமாம் முதல்ல துவாவோட நீங்க வந்துட வேண்டாம். நீங்க உங்களுக்கு என்ன தேவைன்னு யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு அடுத்து உங்களுக்கு தெரியும். நீங்க தான் என்ன பண்ணணும், அல்லாஹ்ட்ட உங்களுடைய தேவையை கேட்டு வாங்கணும். இமாம் பொதுவா எல்லாருக்கும் காமனான விஷயத்தை துவால செய்வார். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில அல்லாட்ட, நீங்க அல்லாட்ட உங்களுடைய தாய்மொழியில என்ன பண்ணுங்க, அல்லாட்ட மனம் உருகி ஒரு நண்பனிடம் பேசுவதை போல், அல்லது ஒரு எஜமானன் ஒரு அடிமையிடம் பேசுவதை போல், மனுஷன் மனுஷன் சக மனுஷன் எப்படி பேசிக்கிறோம் அந்த மாதிரி அல்லாட்ட பேசணும். யா Allah எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவங்க சொல்றத சொல்லிட்டு போறாங்க, எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடிய நீ தானே. அப்ப நீ அது இல்லைன்னு சொன்னாதான் மருத்துவம் இல்லைன்னு சொன்னாதான் அது மருத்துவம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ அப்படி சொல்லலையே, ஒருவேளை நீ ஏன் அப்படி முடிவு பண்ணியிருந்தாலும் நீ நினைச்சா உன்னுடைய முடிவை மாற்ற முடியும். எனக்கு என்னுடைய நோயிலிருந்து பரிபூர்ணமான ஷிஃபாவை, நிவாரணத்தை தா Allah, உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா, நான் உங்ககிட்ட தானே கேட்க முடியும், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை, அதனால் நீ எனக்கு என்ன பண்ணும், கண்டிப்பா நீ ஷிஃபாவை தந்தே ஆகணும் யா Allah அப்படின்னு அல்லாட்ட உரிமையோட நண்பன் இடத்துல பேசுற மாதிரி பேசணும்.
துவா இப்படிதான் இருக்கணும். சரியா? அப்ப இந்த மாதிரி முதல்ல என்ன பண்ணுங்க, தினசரி 5 நேர தொழுகைக்கு பின்னாடி துவா செய்யுங்க. மத்தவங்க பார்ப்பாங்க, அது பண்ணுவாங்க, எதையும் யோசிக்காங்க. நீங்களும் Allah மட்டும்தான் இருக்கீங்க, அவ்வளவுதான். அந்த உணர்வுல தான் இருக்கணும். அவங்க யாரை பின்னாடி இருந்து பார்ப்பாங்களா, முன்னாடி இருந்து பார்ப்பாங்க, சைட்ல இருந்து பார்ப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஏன் எல்லாம் உலகமே நம்மளை கைவிட்டுருச்சே, கைவிடாதவன் Allah மட்டும்தான். அப்ப அவன் இடத்துல பேசுறது யாருக்காக எதை கூச்சப்படவும் கூடாது, அது ஒரு இதாகவும் நினைக்க கூடாது. சரியா? அப்ப அந்த அடிப்படையில் செஞ்சுட்டு வாங்க. முதலாவது முடிஞ்சா சரி. ரெண்டாவது துவா செய்யறோம் இல்லையா? துவா அதாவது ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை தொழுகை. அந்த தொழுகையிலும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சஜ்தாவுடைய நிலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களுடைய துவாக்களை, அதாவது தொழுகைக்கு அப்புறம் செய்யக்கூடிய துவாக்களை சஜ்தாவில இருந்து கேளுங்க. சஜ்தால விழுந்துருங்க. சரியா? அப்ப அந்த சஜ்தால இருந்துட்டு, சஜ்தாவுடைய நிலையில இருந்துட்டு, சஜ்தாவில இருந்துகிட்டே நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. இந்த துவா செய்யறது எப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அது இருக்கு, அது பார்க்கணுங்க வேணுங்க பார்த்துக்கணும். அப்ப அந்த முறையில அந்த துவாவுக்கான முறைகள் எல்லாம் சரியா பேணி நீங்க சஜ்தாவுல இருந்து அல்லாஹ்விடத்துல அதேதான் உங்களுடைய அந்த மருத்துவமே இல்லைன்னு சொல்லி கைவிடப்பட்ட அந்த நோய் சம்பந்தமாக அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, உரையாடுங்க, பேசுங்க, அன்போட பேசுங்க, அழுது பேசுங்க, கெஞ்சி பேசுங்க. அப்ப அல்லாஹ்ட்ட நீங்க கேட்க கேட்க Allah நிச்சயமாக அவனுடைய முடிவு ஒருவேளை உங்களுக்கு அந்த நோயை கொண்டுதான் மரணம்னு வச்சிருந்தா கூட, இல்ல அந்த நோயை உங்களுக்கு பெருசா நிவாரணம் இல்லாம ஆகணும்னு நினைச்சா கூட, Allah நினைத்தால் இன்ஷா Allah உங்களுடைய அந்த நிலையை அல்லாஹ்வால் மாற்ற முடியும். ஏன்? இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமா Allah அனைத்து வஸ்துக்கள் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கிறான். அந்த அடிப்படையில் Allah நினைச்சா என்ன பண்ண முடியும்? இவன் நிலையை மாத்திர முடியும், அல்லாஹ்வால் ஷிஃபாவை கொடுக்க முடியும். ஆக அல்லாஹ்விடத்துல மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிலையை பயன்படுத்தி, அந்த நேரத்தை பயன்படுத்தி, அந்த நேரத்துல நம்ம வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கணும். இது ரெண்டாவது. சரியா? மூணாவது, தன்னால முடிஞ்ச அளவுக்கு தான் சக்திக்கு தகுந்த மாதிரி, ஏழையா இருந்தா அவருடைய வருமானத்துக்கு அவருடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, இல்ல செல்வந்தரா இருக்காருன்னா அவருடைய செல்வ நிலைக்கு தகுந்த மாதிரி மனசார தான தர்மங்கள் அதிகமா செய்யும். சரியா? பிறர் பார்க்கணுங்கிறதுக்காக அந்த தர்மம் செஞ்சா அந்த தர்மத்தினால என்ன இல்லை, சதக்கானால பலனும் இல்லை, உங்களுடைய நோயும் ஷிஃபாவாகாது. அப்போ நீங்க அதிகமாக என்ன பண்ணுங்க, உங்களுடைய செல்வங்கள் தான் உங்களை காப்பாத்தலையே, அப்போ அதிகமாக எடுத்து மன தூய்மையோடு இஹ்லாசோடு எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம, அதை பிறருடைய முகஸ்துதிக்காக இல்லாம பெருமைக்காக இல்லாம தாராளமாக தேவையுடையவர்களுக்கு தகுதியுடையவர்களுக்கு வாரி வாரி சதக்கா செய்யுங்க.
ஏன்? ரெண்டு விஷயம், தக்தீர்ல இருக்கக்கூடிய விஷயத்தையே மாற்றக்கூடிய விஷயங்கள் ரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு ஹதீஸ்ல. ஒன்னு துவா, இன்னொன்னு சதக்கா. இந்த சதக்கா துர்மரணத்தையே தடுக்கும் ஆற்றல் ஹதீஸ்ல இருக்குல்ல. நரக நெருப்பை விட்டு தடுக்கக்கூடியதாவும் இருக்கு, துர்மரணத்தையே தடுக்கக்கூடியதா இருக்குன்னு சொல்லப்பட்டு. அப்ப அப்பேற்பட்ட அந்த சதக்காவை மனசார இஹ்லாஸோட என்ன பண்ணுங்க, வாரி வாரி தாராளமா செய்யுங்க. நீயத்து வைங்க, யா Allah உனக்காக வேண்டிய சதக்காவை தரேன், இந்த சதக்காவின் பொருட்டால் என்னுடைய இந்த நோயை பரிபூர்ணமா ஷிஃபாவாக்கி வைப்பாயாக அப்படின்னு அல்லாஹ் இடத்துல என்ன பண்ணுங்க, மன்றாடுங்க. அந்த சதக்காவை கொண்டு இன்ஷா Allah நிச்சயமாக Allah சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடிட்டான்னு சொன்னா உங்களுடைய அந்த நோய் இருந்த இடம் தெரியாம போயிடும். ஏன் நீங்களே பார்த்திருக்கலாம் எத்தனையோ பேர்த்த, அவங்களுக்கு கடுமையான மிகப்பெரிய பாதிப்புள்ள நோயின்னு சொல்லியிருப்பாங்க, டாக்டரால அவ்வளவுதான் இனி முடிஞ்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவருடைய தொழுகை, துவா, சதக்கா இதை கொண்டு பிழைச்சு வாழ்ந்தவங்க இன்னும் எத்தனையோ பேர். சொன்ன டாக்டர் மூத்தா போயிருப்பாரு, ஆனா அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறதால எனக்கு தெரிஞ்சிருக்கு. சரியா? எனக்கு தெரிஞ்சு கேன்சர்னு சொன்ன சில பேஷண்ட்ஸ் உயிரோட அந்த நோயுடைய அறிகுறியே இல்லாம 4 வருஷம் கழிச்சு மறுபடியும் கிட்டத்தட்ட 5-6 ஹாஸ்பிட்டல்ல ஸ்கேன் பண்ணி பார்த்து ரிப்போர்ட் வந்து அது செல்லே இல்லை, அது அறிகுறியே இல்லைன்னு சொன்னது உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? அப்போ இது நடந்தது மருத்துவர்கள் அவ்வளவுதான்ட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. ஆனா இது நடந்தது அவங்களுக்கு எப்படி நடந்துச்சு? அவங்களுடைய தொழுகை, விடாமுயற்சியில தொழுகை, துவா, சதக்கா இதை கொண்டு அவர்களுக்கு Allah அந்த வெற்றியை தந்தான். அப்ப அவர்களுக்கு தந்த ஷிஃபாவை, நிவாரணத்தை தந்த Allah தான் நமக்கும் தருவான். ஏன் நமக்கு தரமாட்டானா? நமக்கும் தருவான். அதே போல இந்த சதக்காக்களை தகுதியுடையவர்களுக்கு கொடுங்க. ஏற்கனவே அவர் நிறைய வச்சிருக்கிறாரு, அவருக்கு கொண்டு போய் வாரி கொடுத்துறாதீங்க. நிறைய பாருங்க, ரோட்டோரத்துல சாப்பாட்டுக்கு இல்லாம, மாத்து துணி இல்லாம, கை குழந்தைகளோட பெண்கள், இன்னும் எவ்வளவோ நோயாளிகளாக, என்ன சொல்றது, உடல்ல குறைபாடு, மாற்று திறனாளிகளாக, வீடு இல்லாம எவ்வளவோ பேர் சிரமப்படுறவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஆட்களுக்கு தேடி பார்த்து தரணும். சரியா? அந்த உதவிகள் அந்த மாதிரி ஆட்களுக்கு செய்யணும். சொல்லிட்டு அவங்களே பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் இருக்காங்க, நாம தான் அவங்களுக்கு தரோம்னு நினைக்கக்கூடாது, அவங்க தான் நமக்கு உண்மையிலேயே உதவி செய்றாங்க. இது வேற ஏதோ ஒரு பாடத்துல சொல்லியிருக்கிறேன், கரெக்டா? அப்ப அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட நாம மனசார கொடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லணும், எனக்காக வேண்டி Allah இடத்துல துவா செய்யுங்க, ஆண்டவர் இடத்துல எனக்காக வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட மனசார சொல்லணும். அவங்க மனசார சொன்னாங்கன்னா அந்த துவா Allah கபூல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சரியா? ஏன் ஃபக்கீர்களுடைய கோலத்துல வலிமார்களும் இருப்பாங்க, சில நேரங்கள்ல மலக்குமார்களும் இருப்பாங்க. சரியா? அது நம்மளுடைய அறிவுக்கு எட்டாது, அது மறைவான விஷயங்கள் உண்டான. சரி, இப்போ மூணாவது என்ன ஆயிடுச்சு? சதக்கா. முதல்ல தொழுகையை சொன்னோம், ரெண்டாவது சஜ்தால துவா, தொழுது துவா செய்யணும் முதலாவது. ரெண்டாவது அந்த துவாவை சஜ்தால அதிகமா இருந்து துவா செய்யணும். மூணாவது தன்னால இயன்ற அளவுக்கு அவங்கவுங்களுடைய சக்தி பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அதிகமாக தான தர்மங்கள் சதக்காக்களை செய்யணும். மூணாச்சா? நாலாவது என்னன்னு சொன்னா நோன்பு வைக்கணும். சரியா? நாலாவது நோன்பு வைக்கணும். அல்லாஹ்விடத்துல நியத்து வச்சு, யா Allah என்னுடைய இந்த வியாதியை நீ பரிபூர்ணமாக நீக்கி அருள் புரிவாயாக அப்படின்னு நியத்து வச்சு நோன்பு வைக்கலாம். இல்ல நோன்பு வைக்கக்கூடிய நிலைமையில இல்லாத நோயாளிகளா இருந்தா அவங்க என்ன பண்ணலாம்? யா Allah எனக்கு இருக்கக்கூடிய இந்த நோயை முற்றிலுமாக ஷிஃபாவாக்கி குணமாக்கி தா ரஹ்மானே, அப்படி நான் குணமாயி நல்லா ஆனதுக்கு அப்புறம் உனக்கு நன்றி செலுத்தும் விதமாக குறிப்பிட்ட உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அப்படிங்கிற மாதிரி நீயத்து வைங்க. அதுல கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. அந்த நீயத்து வைக்கிறதுல தாராளமாக இத்தனை நாட்கள் நான் நோன்பு வைப்பதற்கு நியத்து செய்கிறேன் யா Allah, என்னுடைய கைவிடப்பட்ட இந்த நோயிலிருந்து என்னை நீ மீட்டெடுத்து எனக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தாயானால் யா Allah ரப்பே ரஹ்மானே, நான் குறிப்பிட்ட இத்தனை நாட்கள், உதாரணத்துக்கு 10 நாட்களோ 20 நாட்களோ 30 நாட்களோ அவங்க உங்களுடைய சக்திக்கு 100 நாட்களோ பரக்கத்தான் நியத்து வைங்க. சரியா? கஞ்சத்தனமா ஒரு நோன்பு வைக்கிறேன், 2 நோன்பு வைக்கிறேன், 3 நோன்பு வைக்கிறேன்னு வைக்காதீங்க. குறைஞ்சது 10க்கு மேல வைங்க. சரியா? 10 கம்மி தான். ரமலான்ல 30 நாள் நோன்பு வைக்கிறோம், நம்ம உயிரே கேள்விக்குறியா நின்று இருக்குது, அது இருந்து Allah நம்மளை காப்பாத்துறான். வாழ்நாள்ல நோன்பு வச்சாலும் கம்மி தானே. அப்ப தாராளமா குறைஞ்சது ஒரு 30 நோன்புகள் என்ன பண்றேன், யா Allah நான் வைக்கிறதுக்கு நீயத்து சரி, எனக்கு ஷிஃபா வாங்கி கொடுன்னு நீயத்து வைங்க. இல்ல அந்த நோயுடைய நிலைமையிலே நோன்பு வைக்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடிய நோயாளிகளா இருந்தா என்ன பண்ணுங்க, அந்த நோன்பை வைக்கவே ஆரம்பிச்சிருங்க. நல்லான வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நோன்பு வச்சா நோயினுடைய பாதிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற நோயாளிகள் என்ன பண்ணுங்க, ஷிஃபா வானதுக்கு அப்புறம் வைப்பதாக அல்லாஹ்விடத்தில் முயற்சி. சரி, இதுவே அந்த நோயாளியுடைய பெற்றோர்களாக இருந்தால் அவங்க, அதாவது அவங்களுடைய குழந்தைகளுக்கு அப்படி இருந்துச்சுன்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுங்க, பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி நீயத்து வைக்க சொல்லுங்க. பிள்ளையின் சார்பாக பெற்றோர்கள் நீங்க என்ன பண்ணணும், நோன்பு வைக்கணும். எப்படி நல்லானதுக்கு அப்புறம் வைக்கிற நீயத்தனியா வச்சுக்கணும். நல்லாகிறதுக்கு முன்னாடி யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய குழந்தைக்கு இருக்கக்கூடிய இந்த நோயை நீ பரிபூர்ணமாக ஷிஃபாவாக்கி தா ரஹ்மானே, அதற்காக வேண்டி நான் என்ன பண்றேன், 10 நாள் 20 நாள் 30 நாள் நோன்பு வைக்கிறேன். என்ன பண்ணுங்க, ஆரம்பத்திலே ரெகுலரா வைக்க ஆரம்பிச்சிருங்க. நோன்பு சகருடைய நேரத்திலையும் அது இடையில நோன்பாளியா இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலையும் இஃப்தாருடைய நேரத்தை தொடர்ந்து துவா செய்யுங்க. Allah நிச்சயமா வெற்றியை தருவான், சத்தியமா வெற்றியை தருவான். பல பேர்த்துக்கு நான் கண் கூட இதை அனுபவிச்சிருக்கிறேன். இது எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டும்.
அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்திகளை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இப்ப சொல்லிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் போய் சேரணும் இல்லையா? நல்லது எல்லாருக்கும் போய் சேரணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அந்த அடிப்படையில என்ன பண்ணும், நம்ம அதிகமாக நோன்பு வைப்பதற்கு நீயத் செஞ்சு இந்த மாதிரி நோன்புகளை வச்சுட்டோம். சரியா? சரி, எத்தனை ஆச்சு? நாலாச்சு. அடுத்து ஐந்தாவது வசதி இருக்குது அப்படின்னா தாராளமா ஃபித்யா அப்படின்னு சொல்லப்படும். அதான் பகரம். பகரமாக அங்கே ஒரு உயிர் போகக்கூடிய நிலையில் இருக்குது. அதிலிருந்து நம்ம அல்லாஹுடைய கிருபையில அந்த உயிர் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் அல்லது அந்த குழந்தை பாதுகாப்பா இருக்கணும், அந்த நோயிலிருந்து பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக நீயத்து வச்சு இஹ்லாஸோட முதல்ல நம்பணும். இப்ப நான் சொன்ன இது அஞ்சுமே நம்பிக்கையோட 100% நம்பிக்கையோட செய்தால் இன்ஷா Allah நிச்சயமாக 100% பலனளிக்கும். அதுவே உங்களுடைய நம்பிக்கை 99.99 அளவுக்கு இருந்தாலும் அந்த 0.001 பாயிண்ட் சந்தேகத்திற்குரியதாக அல்ல நம்பிக்கையற்ற நிலைமை இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறாது, கண்டிப்பா நிறைவேறாது. அது வைக்காம இருந்துக்கலாம், இதை நீங்க ஃபாலோ பண்ணவே தேவையில்லை. 100% முழுமையா நம்பி இன்ஷா Allah செஞ்சா நிச்சயமாக இன்ஷா Allah Allah என்ன பண்ணுவான், ஷிஃபாவை தருவான். இப்போ இந்த ஐந்தாவது என்ன சொன்னேன், ஃபித்யாவாக நல்ல குர்பானி கொடுக்கக்கூடிய, குர்பானி கொடுப்போம் இல்லையா பக்ரீதுல, ஈதுல் அல்ஹால, அது போல நல்ல கொழுத்த ஆடு, இந்த குர்பானிக்கு உண்டான சட்டங்கள் பொருந்துற மாதிரி எந்த ஒரு தொச்சமும் இல்லாம குர்பானிக்கு தகுந்த ஆடு எப்படி வாங்குவோமோ அது போல என்ன பண்ணுங்க, ஓர் ஆண்டு பூர்த்தியான ஆடு, சரியா? இந்த ஆடு நல்ல உருண்டிருக்கக்கூடிய ஆடு வாங்கி, இந்த ஆடு வாங்கி அல்லாஹுக்காக நியத்து வச்சுக்கணும். யா Allah, அந்த குடும்பத்துல யார் நோயாளி அவங்களுடைய பேரை சொல்லி, அது உதாரணத்துக்கு குடும்பத்துடைய பெற்றோரா இருந்தா, மகன்கள் செய்யறதா இருந்தா, மகள்கள் செய்யறதா இருந்தா பண்ணுங்க, உங்களுடைய பெற்றோருக்கு யாருக்கு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய பெற்றோரையா தாயாக இல்ல தந்தையாக இருக்கக்கூடிய அவருடைய பேரை சொல்லி அவருக்கு இருக்கக்கூடிய இந்த கைவிடப்பட்ட நோயிலிருந்து முழுமையாக அவருக்கு ஷிஃபாவை தந்து ஆரோக்கியத்தை தந்து அவரை நலமாக வாழச் செய்வாயா ரஹ்மானே, அதற்கு பகரமாக இந்த ஆடை உனக்காக வேண்டி, யாருக்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுங்க, அறுக்கணும். இது அறுக்கிறது முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் அதுக்குன்னு அறுக்கிறவர் தெரியாம இருக்க முடியாது, உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியாம இருக்க முடியாது. ஊருக்கே தண்டோரா போடாம என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நபர்களை குறைக்க முடியுமோ அதை கொடுக்கிறவரு, அறுக்கிறவரு, சுத்தம் பண்ணி தரவர், சரியா? இப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 நபர்களுக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி நீயத்து வச்சு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு எப்பயும் போல அறுத்துறது. அறுத்து அதை என்ன பண்ணுங்க, 60 பங்கா வைக்கணும். அதுதான் இங்க முக்கியம். அந்த ஆடு ஆட்டினுடைய இறைச்சியை 60 பங்கா வைங்க. இந்த 60 பங்கா வச்சு இந்த 60ம் 60 ஏழைகளுக்கு கொடுக்கணும். இந்த ஏழை குடும்பங்களுக்கு. இதுல எதுவுமே என்ன பண்ணக்கூடாது, எதுவும் ஓதுறதோ அது பண்றது இது பண்றது இதெல்லாம் எதுவுமே இல்லை. இது யார் வேணாலும் சாப்பிடலாம், அதுல ஒண்ணுமே நம்ம பண்ணல. பகரமாக தர்மம் எப்படி கொடுக்குறோமோ அது போல இது ஆடு அறுத்து தர்மமா தரோம், அவ்வளவுதான். சரியா? அப்போ இது ஏழைகளுக்கு தான் போய் சேரணும். சரியா? இதுல சொந்தக்காரங்களுக்கு தரேன் அது தரேன் அப்படின்ட்டு அது பண்ணக்கூடாது. நீங்க மற்ற நாள் ஆக்கி சாப்பிடுங்க. முழுக்க முழுக்க ரொம்ப வறுமையில் இருப்பாங்களே அந்த ஏழைகளுக்கு என்ன பண்ணுங்க, அவங்க அந்த ஒரு நாளாவது ஆட்டுக்கறி சாப்பிடுவாங்க இல்லையா? ஆட்டுக்கறி வாழ்நாள் கனவா இருக்கக்கூடிய எத்தனையோ ஏழைகள் இருக்காங்களா இல்லையா? அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதனுடைய ஒரு நபருக்கு ஒரு பங்குங்கிற விகிதத்துல 60 பங்கா வச்சா கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், குறிப்பா ஒரு நபருக்கு ஒரு பங்குங்கிற விதத்துல ஒரு வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா என்ன பண்ணுங்க, ஒரு 2 பங்குங்கிறது ஒரு 3 பங்கு அப்படி சேர்த்தி கொடுத்து மொத்தத்துல நபர் கணக்கு வச்சு இந்த இறைச்சியை அன்னைக்கே பங்கிடணும். அந்த தோல் வந்து அந்த அறுக்கிற ஒரு கூலியா கொடுத்தா செல்லாம போயிடும், இதனுடைய பலன் இல்லாம போயிடும். அப்ப அந்த தோல் வந்து அவர் விலைக்கு எடுத்துக்கலாம். அதுக்கான விலை என்னவோ அது நாம வாங்கி அந்த விலைக்கான காசையும் ஏழைகளுக்கு என்ன பண்ணிடணும், சதக்கா தர்மம் கொடுத்துடணும். அந்த ஆட்டினுடைய தலை, காலு, குடலு இதுவும் என்ன பண்ணலாம், வேணுங்கிறவங்களுக்கு மொத்தத்தில் இது பண்ணி மொத்தத்தில் அந்த முழு ஆட்டையும் பிறருக்கு தானமாக தர்மமாக கொடுத்துடணும். இது யாருக்கு முடியுமோ அவங்க செஞ்சா சரி. இது முடிகிறவங்க இந்த 5 செய்யுங்க. பொருளாதார வசதி இருக்கவங்க. பொருளாதார வசதி இல்லை, ஆடு வாங்கி தர அளவுக்கு இல்லைன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்ப ஆடு தரலையே நடக்காம போயிருமே கடன் வாங்கி எல்லாம் தந்துடாதீங்க. அப்படியெல்லாம் Allah ஒருபோதும் கட்டாயப்படுத்தலை. நான் கடனை வாங்கி தந்தாகணும், வட்டிக்கு வாங்கி தந்தாகணும் அப்படின்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்க சக்திக்கு இருந்தால், கையில் இருந்தால், பணமாக அல்லது நகையாக இருந்தால் என்ன பண்ணுங்க, தாராளமாக அந்த ஒரு உயிரை விட நமக்கு அந்த ஒரு ஆடு பெரிய விஷயம் இல்லைன்ட்டு தாராளமாக வாங்கி தர்மம் செய்யுங்க. இல்லை உங்க பணமாகவும் இல்லை பொருளாகவும் இல்லை அப்படிங்கிறவங்க கடன் வாங்கி தயவு செய்து செய்ய தேவையில்லை. அந்த மீதி உள்ள நாளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா Allah சுப்ஹானஹு வ தஆலா தெரியும் இல்லையா, அவனுக்கு தெரியும் இல்லையா, உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறது யாருக்கு நல்லா தெளிவா தெரியும், உங்களை விட அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். நீங்க வச்சுக்கிட்டு ஏமாத்துனீங்கன்னா செய்யறது வீண். சரியா? இல்ல இல்லவே இல்லை, அதுக்காக நீ மெனக்கெட்டு கடனை வாங்கி கடன்காரனாக தேவையில்லை, அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப மீதி 4 செஞ்சாவே நீங்க 5 செய்ததாக கணக்குல வந்துரும். அப்போ இது அனைத்தும், இது ஒன்று செய்தாலும் பலன் தரும். இந்த ஐந்தையும் முழுமையாக செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை Allah சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக தருவான். அந்த அடிப்படையில Allah சுப்ஹானஹு வ தஆலா உலகிலுள்ள அனைத்து மனிதர்களும் ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைத்து மனிதர்களும் ஆரோக்கியமாக அல்லாஹுடைய நல்லடியார்களாக அனைத்து மனிதர்களுக்கும், அதாவது அனைத்து மனிதர்களும் ஹிதாயத்தினும் நேர்வழி பெற்ற நேர்வழியில் வாழக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கும் வாழ்வதற்கும் Allah சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. பெரும் பெரும் வியாதிகளை விட்டும் சிறு வியாதிகளை விட்டும் Allah சுப்ஹானஹு தஆலா முழு உலகிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. இன்னும் பசி என்னும் மாபெரும் பிணியிலிருந்து அனைத்து மக்களையும் Allah சுப்ஹானஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அவனுடைய சொந்த அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக பொருந்திக் கொண்டு இம்மை மறுமை இரண்டிலும் அவன் இருக்கும் காலமெல்லாம் வாழ்வாங்கு அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக்கு செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.